வந்து கேட்டேன் அப்படி நிசான் மார்ச் வந்து இதெல்லாம் வந்து நல்ல கார்கள், அருமையான car, பெட்ரோல் நல்லா வேலை செய்யக்கூடிய car ஒன்று. மற்றபடி எப்பயுமே ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் ஒரே மாதிரி இருக்கும். ஏசி பவர் வந்தது. யாழ்ப்பாணம்னு சொன்னால் வந்து ஒரு ஐஸ்கிரீமுக்கு ஃபேமஸ், என்ன ரியோ ஐஸ்கிரீம் அப்படின்றது. ஸோ அந்த காரும் வந்து கியா ரியோ அப்படின்ற bike ஒன்று one eight.
Bajaj Pulsar one eighty.
So இது வந்து முழு விலையும் ஒரு லட்ச ரூபா தான். ஆனால் பெட்ரோல் வேலை செய்யணும், ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இருக்கணும் அப்படி
இது வந்து கொரியன் பார்சல் கிடைக்குதா இங்கே?
ஒரு கவலையான விஷயத்தை சொல்ல வேண்டும். இப்போ வந்து கேட்ட நியூஸ் என்னன்னா வந்து மக்கள் வந்து விரும்புவாங்க, சின்ன காராக இருக்கணும், எனக்கு வந்து ஒரு வெள்ளை காராக இருக்கணும், அதுவும் ஜப்பான் காராக இருக்கணும், விலையும் குறவாக இருக்கணும், லீஸும் போடணும் அப்படின்னா இந்த கார் உங்களுக்கு வந்து நிச்சயமாக பிடிக்கும். மற்ற எல்லாம் வந்து ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ஒரு அந்த ரெண்டு ரெண்டு லட்சத்துக்குள்ளே தானே பைக்குகள் இருக்குது. செலிரியோ வந்து என்ன கார் வந்தாலுமே ஒரு கோடி ரூபா கார் இருக்குது, எண்பது லட்ச ரூபா கார் இருக்குது. இது வந்து நார்மல் ப்ரைஸாக இருந்தாலும் இன்றைக்கி இந்த அளவுக்கு இதெல்லாம் முப்பத்தஞ்சு நாற்பது ரூபா போன கார்கள் தான் போல இன்றைக்கி கொஞ்சம் கடும் விலையாக போயிருக்கு. காரணம் இந்த காரோட அழகும் இதில் ஒரு ரிச்னஸ் இருக்குது. வேகம் விவேகம் அல்ல, காஸ்ட் ஆஃப் ரன்னிங் குறவு, ஸ்பேர் பார்ட்ஸ் வேண்டியது இருக்குது. மற்றபடி ஜப்பான் காரை விட கொரியன் கார்கள் சரியான கம்ஃபர்டான கார்கள். இதுவும் வந்து கொரியன் நாட்டை சேர்ந்த காராக இருந்தாலுமே.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே நிற்க வேண்டாம், யாழ்ப்பாணத்தில் இருபாலையில் இருபாலை சந்தியில் அமைந்துள்ள எஸ்எஸ் கார் சேல். இங்கே வார பாவித்த வாகனங்களோட புதிய அப்டேட் தந்துட்டு வரேன். அந்த பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மூன்று காரும் நாலு பைக்கும் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா Suzuki Celerio, Nissan March K ten, Kia ரியோன்னு சொல்லி மூன்று காரும் நான்கு பைக்கும் வந்திருக்கு. ஒவ்வொன்றும் என்ன விலை, எவ்வளோ லீஸ் தாரம் எல்லாம் வண்டி வரலாம். வாங்கோ காலனிக்குள்ள போகலாம். ஹலோ வணக்கம் ராயா அண்ணா.
ஹலோ மிஸ்டர் பாலா, வாங்க. எப்படி சோமா இருக்கீங்களா பாலா?
நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் சிவனருளால் நல்லா இருக்கேன் பாலா.
என்ன மாதிரி பர்ச்சேசிங் போயிட்டு வந்தீங்க? எவ்வளோ எத்தனை கார் வந்தீங்க?
ஆமாம் பாலா, ஒரு அஞ்சு ஆறு நாள் நான் வரல. மூணு ஒன்று ரெண்டு மூணு கார் புது வரவாக வந்திருக்கின்றது. அல்லது முதல்ல தொடங்குவோம், அந்த நிசான் மார்ச்சில் தொடங்குவோமா?
எவ்வளோ வந்து பார்ப்போமா. இதில் பார்த்தீங்கன்னா முதலாவது ஒரு நிசான் மார்ச் இருக்குது. பார்த்தீங்கன்னா பதினெட்டு டேஷ் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி மூன்று இலக்கம் முடிய வெள்ளை வேறுன நிசான் மார்ச். என்ன மாதிரி என்ன கூடுதலாக இந்தியன் காரையும் விட இந்த நிசான் கார் விரும்புகிற உடனே
இதுக்கு ஆமாங்க பாலா, நிசா இந்தியன் காருக்கும் இந்த காருக்கும் வந்து நிறைய வந்து வித்தியாசம். ஏன்னா வந்து நீங்கள் யோசிக்கலாம் வந்து இப்போ இன்றைக்கெல்லாம் மூணு எழுத்து வருகின்ற கார் எதுவாக இருக்கலாம், அதுக்கெல்லாம் ஏன்னா டக்குன்னு வந்து கொஞ்சம் உக்கிரத்தன்மை கூட, அதாவது பொடி பொடியோட சிஸ்டம் வேறு, இதில் வர மெட்டீரியலுக்கும் அந்த மெட்டீரியலுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். இந்தியன் கார்கள் வந்து உக்குன்ற தன்மை கூட.
இதுகள் அப்படி இல்லை, கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணும், நல்லா யூஸ் பண்ணும். அதில் மெட்டீரியல்ஸ்க்கு இதுக்கும் இந்தியனுக்கும் ஜப்பானுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அதனால தான் இந்தியன் கார் வந்து டக்குன்னு உட்குறது. அதை இல்லாமல் ஆக்கலாம் பால, நம்மளோட கையில் தான் இருக்குது. அதனால ஒழுங்காக மெயின் எங்கேயோ தூரம் போயிட்டு வந்தால் அடிக்கடி திரச்சி தொடச்சி வச்சுக்கணும், க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டா எந்த வாகனமும் நல்லா பாவிக்கலாம். ஸோ அதுகளை வந்து ரொம்ப கேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வாகனத்தை வந்து எப்பயுமே ஒரே மாதிரி வச்சுக்கலாம். அடிக்கடி நீங்கள் வந்து தண்ணி பாவிக்காமல் முடிந்த அளவுக்கு ஈர துணியை வைத்து துடைப்பதே ஒரு சிறந்த ஒரு இந்தியன் கார்களாக இருந்தால் அது நம்ம அப்படி இல்லையே, டெய்லி கழுவ பார்க்குறது. ஸோ தண்ணியில் வந்து இங்கே உள்ள தண்ணிகள் வந்து இப்போ எங்கள் ஊர் தண்ணியெல்லாம் அப்படி இல்லை, இங்கே வந்து உப்பு கலந்த தண்ணி.
இங்கே வந்து தண்ணி வந்து கால்சியம் கூடனே.
ஆமாம் பாருங்கள், இப்போ அதில் வந்து இங்கே வந்து செரிமானம் கூட, மற்றபடி உக்குன்ற தன்மை வந்து இதில் கூட இருக்கின்றது அப்படின்னா உப்பு உப்பு தன்மை கூட அப்படின்வாங்க. அதனால் இங்கே உள்ள யாழ் மக்கள், யாழ் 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 மக்களாக இருக்கட்டும், கிழக்கு மாகாணமாக கடற்கரை அன்றைய பிரதேசத்தில் வாழ்கின்ற எல்லோருக்கும் நான் சொல்கின்ற விஷயம் என்னென்னா, உங்களுடைய காரை கழுவும் போது முடிஞ்ச அளவு தண்ணியை வந்து தண்ணியில் வந்து அடிக்காமல் தண்ணியை புழிஞ்சு கழுவும் போது ஒரு பெஸ்ட். அது ஒரு டிப்ஸாக சொல்கிறேன், பார்வையாளர்களே புரிஞ்சுக்கிட்டு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து லேசாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நாங்கள் உள் இந்தியா நாங்கள் பார்க்க போகிறோம்.
பாலா, இந்த காரை பார்த்தீங்கன்னா வந்து கேட்டேன் அப்படி நிசான் மார்ச் வந்து இதெல்லாம் வந்து நல்ல கார்கள், அருமையான கார், பெட்ரோல் நல்லா வேலை செய்யக்கூடிய கார் ஒன்று. மற்றபடி எப்பயுமே ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் ஒரே மாதிரி இருக்கும். ஏசி பவர் வந்தது. இதில் பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டாக இருக்கட்டும், சீட்டாக இருக்கட்டும், எல்லாம் ஒரிஜினல் வளமாக இருக்குது. மற்றபடி இதில் என்ன பியூட்டினா பாலா, இது வந்து நல்ல இட வசதி இருக்குது, ஸ்பேசஸ் இருக்கும். உண்மையிலே பார்த்தீங்கன்னா பாலா, இந்த பாருங்கள், ஒரு டிரைவருக்கு வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்குன்றது. அதே மாதிரி சீட் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து எந்த சீட்டையும் வந்து எடுக்கலாம். ஆனால் இந்த நிசான் மார்ச் கார் குட்டி கார்னு மட்டும் நினைக்காங்க, உள்ளுக்கு நல்ல ஸ்பேசஸ் உள்ள நல்ல இடவசதியை கொண்ட சேஃப்டியான கார்கள். மற்றபடி விலைகள் வந்து இப்போ இன்றைக்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து இருபது லட்சத்துக்கு கீழே இருக்க கார்கள். இப்போ மக்கள் வந்து விரும்புவாங்க சின்ன காராக இருக்கணும், எனக்கு வந்து ஒரு வெள்ளை காராக இருக்கணும், அதுவும் ஜப்பான் காராக இருக்கணும், விலையும் குறவாக இருக்கணும், லீஸும் போடணும் அப்படின்னா இந்த கார் உங்களுக்கு வந்து நிச்சயமாக பிடிக்கும் என்னுடைய பார்வையாளர்களே. ஏன்னா சும்மா யோசிச்சு பாருங்கள், ஒரு ஜப்பான் கார் ஏசியும் வேலை செய்யும், எல்லா சாமானும் வந்து வந்து நான் விலையும் குறைச்சி தரலாம். நீங்கள் பாருங்கள்,
இப்போ இதுக்கு நீங்கள் மொத்தம் சொல்கிற விலை எவ்வளவு?
முழு விலையுமே நான் பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறேன். உங்கள்கிட்ட வந்து இதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாம்.
ரைட் ரைட்
எட்டு ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு த்ரீ வீல் இருக்கலாம், உங்கள்கிட்ட ஒரு மோட்டார் பைக் இருக்கலாம், அதுக்கெல்லாம் போட்டு மாற்றலாம். அந்த மாதிரி நிறைய சலுகைகள், சலுகை இல்லைங்க, உங்களுக்கு போட்டு
ஆ மோட்டைக்கு இருந்தால் கூட நீங்கள் மோட்டைக்கு வேண்டி கொண்டு அந்த காசை கழிச்சு கொண்டு இதை கொடுப்பீங்க.
கழிச்சு கொண்டு போய் கொடுக்கலாம். இன்றைக்கி போகிற மார்க்கெட்டுக்கு எடுக்கலாம்.
ரைட் ரைட்
இப்போ அந்த மாதிரி இருக்குது தானே. இப்போ நான் வீட்டில் இருந்தனால ஒரு சாதா ஒரு பைக் பாவிச்சுக்கிட்டு இருக்கோம். இல்லை எங்கள் குடும்பத்தோட நாலு பேர் போகிறது காட்டுங்க பாலா, அங்கிட்டு திருப்பி காட்டுங்க பாலா, நாலு பேர் அழகாக உட்காந்து சேஃப்டியாக போகக்கூடிய காரை உங்களோட மோட்டர் சைக்கிளுக்கு மாற்றி கொடுக்கப்படும்.
ரைட் அப்படியே பின் சீட் பழங்களை பாருங்க. டயர் கொஞ்சம் என்ன இருக்கும், கொஞ்சம் டயர் பரவாயில்ல, ஓகே இருக்கு உங்களுக்கு.
டயர்லாம் நூற்றுக்கு நூறு இல்லை பாலா, நார்மல் தான் டயர் பாவிக்கலாம். ஒரு ஆறு மாதம் வரைக்கும் டயரை ஓடலாம். பிராண்ட் நியூ டயர்லாம். ஆனால் பொடியெல்லாம் நல்லாவே இருக்கின்றது, பெயிண்ட் ஷோ நல்லா இருக்குது.
இஷன் மார்ச் பின் இதை காட்டுங்க, இதை பார்ப்போம்.
ஆமாம், நிசான் மார்ச் பின்னுக்கு ஒரு நார்மல் ஸ்பேஸ் இருக்கின்றது.
அப்போ குட்டி டிக்கி ஒன்று இருக்கு பாலா. மற்ற கார்கள் எல்லாம் வந்து இங்கிட்டு தான் வந்து திறக்கணும் இதை போனட்டு.
ஓகே,
ஆனால் இது வந்து போனட் வந்து இப்படி இந்த பக்கத்து திறக்கின்ற போனட் இருக்கின்ற car.
ஆ இங்கே மாறி வரும் பாருப்பா. Right right. ஆ போகட்டு இப்படி தான் இருக்கிறேனே. ம்
ஆ போனட் இப்படி திற திறக்கிறது. அப்போ இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து என்ன எப்பயுமே வந்து என்ன சொல்லுவோம், நம்ம வந்து இது வந்து ஒரு ஒரு காரு இதெல்லாம் வந்து நான் இதெல்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது சொல்லுவோம். சேஃப்டி car உண்மையில சேஃப்டி என்னென்னா, சப்போஸ் வந்து இங்கே போனட் வந்து திறந்து பட்டுச்சுன்னா விண்ஸ்க்ரீன் அடிப்படும். இது அப்படி இல்லை, இங்கிட்டு தான் திறக்கு ப திறப்படாது, அப்படி திறப்படாது.
சரி. ம்
ஏன்னா ஃப்ரண்ட்லேருந்து போகும்போது தூக்கப்பாகும், ஒழுங்காக லொக் வந்து வேலை செய்யாட்டி எந்த காரும் போனட் வந்து விண்ஸ்க்ரீனுக்கு வரும்.
ரைட். இது பார்த்தீங்கன்னா பதினெட்டு டேஷ் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி மூணு இருக்கக்கூடிய நிசான் மார்ச் கே டென். இதுக்கு ராயன் சொல்கிற விலை வந்து பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மேலே ஒரு ஆட்டோ ஆட்டோ ஆட்டோவை விட ஒரு ஜப்பான் காருங்க.
ஓகே.
மற்றபடி ஒயிட் கலர் ஒரு சின்ன ஆயிரம் கூட ஓடிக்கலாங்க. பாருங்கள், மனசுக்கு பிடிச்சா பாருங்கள். ஆனால் கார் நிற்காது. இந்த காரெல்லாம் பெட்ரோல் நல்லா செய்யக்கூடிய கார்கள். அதனால வந்தன்னைக்கு நமக்கு தெரியும், நமக்கு சேலில் வந்து போட்டால் தான் ரெண்டு நாளில் விற்றுருவோம்.
ம்
ஸோ என்னுடைய பார்வையால் யார் ஃபஸ்ட்டாக வாரீங்களோ அவங்களுக்கு வந்து இந்த காரை வந்து கொடுக்கலாம்.
ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா கியா ரியோ ஒன்று சொல்லி ஒரு கார் இருக்கு. பார்த்தீங்கன்னா கே ஏ இருபத்தி ஏழு அறுபத்தி ஒன்று இருக்கக்கூடிய கியா ரியோ. இது என்ன மாதிரி என்ன?
இப்போல்லாம் Jaffna யாழ்ப்பாணம்னு சொன்னால் வந்து ஒரு ஐஸ்கிரீமுக்கு ஃபேமஸ். என்ன ரியோ ஐஸ்கிரீம் அப்படின்றது. ஸோ அந்த காரும் வந்து கியா ரியோ அப்படின்ற ஒரு ஒரு காருங்க வந்து ஜ இது வந்து எந்த நாட்டை சேர்ந்ததுன்னா சொன்னால் வந்து கொரியன் நாட்டை சேர்ந்த ஒரு கார் கியா ரியோ.
ஆ ஆ
இந்த கே நம்பர் கே ஏ இருபத்தி ஏழு அறுபத்தி ஒன்று. அழகான ஷாம்பெயின் கோல்டு, அது ஷாம்பெயின் கோல்டுன்னு சொல்லலாம்.
ம்
சில்வர் கலர், சில்வரும் சில்வரும் சார்ந்து இருக்கின்றது. பொடியெல்லாம் நல்ல வளமாக இருக்கின்றது. மற்றபடி இந்த காரை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு
வாங்க கொரியன் காரங்க உள் வளங்கள் அப்படிங்கிற பார்ப்போம்.
பாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரியோ காரை பார்த்தீங்கன்னா யார் நம்மளோட பாலா உள்ளுக்கெல்லாம் வந்து இன்டீரியர்லாம் நல்லாவே இருக்குது. உள்ளுக்கெல்லாம் கொஞ்சம் எடுத்து காட்டுங்க. ஸோ உள்ளுக்கு பாருங்கள். அதில் வந்து இதில் வந்து பவர் ஷட்டர்ஸ், பவர் மிரர் அப்படி இருக்கும்.
ம்
ஸோ இது வந்து ஒரு manual gear manual gear petrol வந்து இது சாதாரணமாக பாலா வந்து அநேகமாக வந்து பதினாலு தொடக்கம் பதினஞ்சு பதினாறு வரைக்கும் செய்யும். பாருங்கள், பின்னுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா
பின் சீட் வளங்களை பாருங்க.
பின்னுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஸ்பேஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நார்மலாக வந்து நமக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி லட்சத்துக்குள்ளே ஒரு கார் ஒன்று எடுக்கணும், அதுவும் கே நம்பராக இருக்கணும், நல்ல காராக இருக்கணும், அழகாக இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் இப்போ இப்போ நமக்கு நம்மளோட பட்ஜெட்டே இருபத்தஞ்சி லட்சம் தான் சார். அதுலேயும் வந்து லீஸும் போடணும், ஆனால் பெட்ரோலும் வேலை செய்யணும், ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இருக்கணும் அப்படி.
இது வந்து கொரியன் மாதிரி பார்ட்ஸ் கிடைக்குதா இங்கே?
வேலை வந்து கொரியன் கார்களில் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் இல்லைன்றது வந்து ஒரு முன்னிக்கு தான். அது முந்தி ஒரு ஒரு பொய்க்கு ஒரு இதாக போச்சு. கியா வந்து இன்றைக்கி வந்து ட்ரெண்டில் நல்லா ஓடி கியா எக்ஸ்ட்ரா நாங்கள் இருக்கலாம்.
நிறைய இருக்குது. கியா ரெக்ஸ்டன், அதே மாதிரி கியாவை சேர்ந்த நிறைய வண்டிகள் இருக்கும். அது வந்து இன்றைக்கி கியா வண்டி வெஹிக்கிள் வந்து சரியான வந்து கம்ஃபர்டபுள், ஜப்பான் வெஹிக்கிளை விட கம்ஃபர்டபுள். அநேகமாக என்னுடைய பார்வையில் நிறைய கியா வண்டிகள் வச்சு கொரியன் வண்டி வச்சுருப்பீங்க, தெரியுமா இருக்கும். தெரியாதவங்க கொரியன் வண்டி வச்சுருக்கவங்க கேட்டு பார்த்தா சொல்லுவாங்க, ஜப்பான் காரை விட கியா கியா கார்கள் வந்து கம்ஃபர்ட். கியா இல்லை, கொரியன் கார்கள் சரியான கம்ஃபர்டான கார்கள். இதுவும் வந்து கொரியன் நாட்டை சேர்ந்த காராக இருந்தாலுமே இது வந்து இன்றைக்கி பதினெட்டு லட்ச ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாம். இதில் நாங்கள் விற்கிற விலை வந்து நாங்கள் இருபத்தி முழு விலையுமே இருபத்தி நாலு லட்சம் தான் சொல்கிறோம். உங்கள் விலையை அனுசரித்து செய்வோம். இப்போ பாருங்கள், car வந்து பொடியெல்லாம் நல்லாவே இருக்கின்றது. பாருங்கள் பார்வையாளர்களே, விலையை வந்து பேசி செய்யலாம். மற்றபடி கைக்கு வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா வந்து அந்த காரை கொண்டு போகக்கூடிய சான்ஸ் இருக்குது.
அஞ்சு லட்சம் கட்டிட்டே காரை கொண்டு போகலாம்.
இல்லை ஆமாம், ஆறு லட்ச ரூபா இருந்தால் சாரி பாலா, ஆறு லட்ச ரூபா இருந்தால் கட்டி கொண்டு போகலாம்.
ஆறு லட்சம். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா சிஏஹெச் சைபர் மூன்று எழுபத்தி ஆறு இலக்கமுடைய susuki Celerio
ஆமாம் பாலா, இது இது வந்து இதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து வரவ வரவுகளாக இருக்கின்றது. இந்த கார்லாம் வந்து இப்போ செலரியோ வந்து நிறைய பேர் கேட்பீங்க, எனக்கு ஒரு ஒயிட் கலர் car தேவை, அது மூணு எழுத்தாக இருக்கணும், செலரியோவே தான் இருக்கணும். ஏன்னா வந்து அதில் வந்து ட்ரிப்போட்டானிக் ஆட்டோமேட்டிக் கியர் தான் இருக்கும். அப்படி car கேட்குறவங்க, அதுவும் ஃபஸ்ட் ஓனர் car. இது ஃபஸ்ட் ஓனர் காருங்க, கலர் பில்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் இது. இந்த காரை பாருங்கள், பார்வையாளருக்கு பிடித்திருந்தால் பாருங்கள். டயர்லாம் வந்து நார்மல், இது உள்ளுக்கெல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது, பாடி வளம் நன்றாக இருக்கின்றது. உள்ளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சிடென்ட் ஃப்ரீங்க.
ஆக்சிடென்ட் ஃப்ரீ என்ன
பாருங்கள்,
சீட் பழங்கள் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி டேஷ்போர்ட் எல்லாமே நல்லா இருக்குது.
சீட்டுக்கு குஷின் அடிச்சிருக்கிறாங்க.
ஆண்ட்ராய்ட் பாக்ஸுகள் எல்லாமே நல்லா கொண்டுச்சுனா நல்லா அப்படியே இருக்குது. பின் சீட் பழங்களை பாருங்க.
அதே மாதிரி இதை இங்கே பாருங்கள், வந்து இதில் வந்து எல்லாம் வந்து அந்த மாதிரியே இருக்கும்.
கூடுதலாக நிறைய பேர் இந்த செல்ரிய
அதாவது வந்து ஆசிட் ஒரு நார்மலாக ரெண்டாவது வேலை செய்யாத கார்கள் அப்படிங்கும்போது இது வந்து நல்ல ஒரிஜினல் கார்கள் தேடுறவங்களுக்கு இது ஒரு நல்ல காராக இருக்கும்னு நினைக்கிறேன். பாலா
கூடுதலாக நிறைய பேர் செல்ரிய விரும்புறதுக்கு காரணம் என்ன?
பாலா என்னென்னா அது காஸ்ட் ஆஃப் ரன்னிங் குறவு, ஸ்பேர் பார்ட்ஸ் வேண்டியது இருக்குது. மற்றபடி இந்த காரை வந்து ஒரு லாங் எப்பயுமே கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ்க்கு எடுத்து காட்டுங்க பாலா ப்ளீஸ். இந்த காரை கொஞ்சம் கொஞ்சம் தூரம் இது எடுத்து கண் பார்வை எடுத்து பாருங்க. இந்த காரில் ஒரு அழகு இருக்குது பாலா. பாருங்க பாலா, அந்த car வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் பின்னுக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்டைலான car. அந்த கார்களில் வந்து ஏதோ தெரியல வந்து செலிரியோ வந்து என்ன car வந்தாலுமே ஒரு கோடி ரூபா car இருக்குது, எண்பது லட்ச ரூபா car இருக்குது. இது வந்து நார்மல் ப்ரைஸாக இருந்தாலும் இன்றைக்கி இந்த அளவுக்கு இதெல்லாம் முப்பத்தஞ்சு நாற்பது ரூபா போன கார்கள் தான் பாலா. இன்றைக்கி கொஞ்சம் கடும் விலையாக போயிருக்கு. காரணம் இந்த காரோட அழகும் இதில் ஒரு ரிச்னஸ் இருக்குது. சில ஒரு ட்ரெஸ் இருக்கும் தானே பாலா, ஒரு ஒரு டெனிம் ஒன்று கொடுத்துவோம், அதுக்கு ஒரு ஷர்ட் ஒன்று போடுவோம், வேறு லுக் ஒன்று கொடுப்போம். ஸோ டெனிமெல்லாம் விலை கூட, அதுவும் வந்து லீவைஸ்ன்ற ஒரு கம்பெனி இருக்குது, அதெல்லாம் வந்து சரியான எக்ஸ்பென்ஸ். அந்த லீவைஸ் வந்து இந்த ஃபிட்டானுக்கு தான் அந்த விலை. அது இப்போ அந்த ஷூஸ் இருக்கும், அந்த மாதிரி அந்த காரு.
அதே மாதிரி இதுவும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், இனி ஆயிரம் சொல்லணும் அப்படின்றது. ஆனால் இல்லை, நான் ப்ரொமோட் பண்ண வரலைங்க, செலிரியை ப்ரொமோட் பண்ண வரலைங்க. இதுதான் உண்மை. அழகான காரெலாம் எதுக்குன்ற இதாக இருக்குது, ஒரு மாடலிங்காக இருக்கின்ற கார்கள் எப்பயுமே நார்மலாக அதை மார்க்கெட்டை கூட்டிக்கிட்டே போகுது. அதுதான் உண்மை. இந்த கியாரியாவும் எடுத்து பாருங்கள், கொஞ்சம் பாருங்க, லாங் டிஸ்டன்ஸ் எடுத்து காட்டுங்க, திருப்பி இருக்கும். இதை பார்த்தா வந்து ஒரு ஜாதி ஒரு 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 வித்தியாசமான லுக்கை கொடுக்குது, ஒரு முரட்டுத்தன்மையை காட்டுகின்றது. அது வந்து ஒரு டீசெண்டான அந்த கார் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான லுக்கை கொடுக்குது.
இந்த காரை பாருங்கள், இந்த காருக்கும் இந்த காருக்கும் திருப்பி எடுங்க வாலா ப்ளீஸ். இதை பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. இது வந்து ஒரு ஒரு கொஞ்சம் முரட்டு ஒரு சில சில ஆடுகள் இருக்குன்றது, ஆடு கடா மரியா கடா அப்படின்றது. இந்த கடாவில் வந்து சில கடா வந்து முரட்டுத்தனமாக இருக்கும். அந்த முரட்டுத்தன்மை மாதிரி இருக்குது. சும்மா செலரி இந்தியன்.
இந்தியன் செல்ரி என்ன susuki செல்ரி.
ஆமாம், அதே மாதிரி கொஞ்சம் பைக்குகள் வந்துருக்குன்றது பாலா, நீங்கள் நார்மலாக எடுத்து காட்டுங்க.
முதன் முதலாக எஸ்எஸ் கார் சேலில் பைக்குகள் விற்பனை கொண்டு வந்திருக்கு.
சின்ன
என்னென்ன பைக்குகள் இருக்குன்ற ஒன்று விலையை பார்ப்போம். ஹோண்டா டூ ஹண்ட்ரட் ஒன்று இருக்குது. இது என்ன மாதிரி என்ன மாதிரி
பாலா, இதுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த ப இந்த பைக் வந்து கொஞ்ச நாள் நீங்கள் எடுக்க கிடைக்கல நான் நினைக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துருக்க மாட்டீங்க. அந்த பைக் வந்து கொஞ்ச நாள் ஆகுது. இது சிடி டூ ஹண்ட்ரட் ரோட் மாஸ்டர்ன்ற சொல்கிற பைக் வந்து இதுக்கு வந்து நாங்கள் வந்து பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறோம். முந்தி பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொன்னால் அந்த பைக் விற்கிற எனக்கு பைக்கை பற்றி தெரியாது பாலா. அதாவது என்னுடைய பார்வையாளர் பைக்கை பற்றி மற்ற கார்களை பற்றி நூற்றுக்கு ஒரு ஒரு வீதமாக தான் எனக்கு தெரியும், பைக்கை பற்றி தெரியாதுங்க எனக்கு. ஆனால் சிடி டூ ஹண்ட்ரட் பைக் நல்ல பைக்குன்னு சொல்கிறாங்க. வந்து பாருங்கள், நூற்றுக்கு நூறு ஒரிஜினல் அல்ல. நூற்றுக்கு நூறு ஒரிஜினல்னால் வந்து எல்லாமே நல்லா இருக்குது, பல பலன் இருக்காதுங்க.
அந்த வெள்ளிரும்பு என்ன?
ம் அது இருந்தால் இருபது இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்லுவாங்க.
ரைட். இது பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு டேஷ் ஐம்பத்தி ஐந்து முப்பத்தி ஒன்பது இலக்கமுடைய Honda C D two hundred Road Master.
C D two hundred C D two hundred road master அப்படின்றது.
ம் ரைட்.
ஆமாம்,
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பைக் நிற்கிது.
இது வந்து ஒண்டால தான். ஒண்டால வந்து இதான் பழைய காலத்து மாடல், பழைய மாடலுங்க பாலா.
என்ன பைக் மாடல் இது?
இது சிடி நைன்டீன்ற மாடல்.
ஆ என்ன விலை?
இது வந்து முழு விலையும் ஒரு லட்ச ரூபா தான் சொல்கிறோம், ஒரு லட்ச ரூபா.
ஒரு லட்சம். பார்த்தீங்கன்னா நல்ல குறைஞ்ச விலையில ஒரு பைக் நிற்கிது. உங்களுக்கு தேவை வேண்டாம் வந்து பாருங்க. ஒரு மெக்கானிக் கொண்டு வந்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த பைக்கை வேண்டலாம். வெறும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு பைக் இருக்கு.
இங்கிலீஷ் நம்பர்
ம் ஜிஆர் நாற்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது இலக்கமுடைய ஹோண்டா சிடி நைன்டி.
சிடி நைன்ட்டி அப்படின்ற மாதிரி. ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாலா, இது வந்து பட்டை லைட் பை.
நல்ல வட்ட ஹெட் பைக் ஒன்று நிற்கிது.
இது இது வந்து பின்னுக்கெல்லாம் சீட்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து யங் பாய்ஸுக்கு, இளைஞர்களுக்கு தான் அந்த உகந்த பைக்காக இருக்கும். அதனால் இதெல்லாம் வந்து நான் எப்பயுமே பைக்கெல்லாம் விற்றுறேன். நான் என்ன விற்றாலுமே பைக்குகள் விற்கும் போது எனக்கு வந்து பயம் பயம்னு என்னென்னா வந்து இன்றைக்கி போகிற என்னுடைய இப்போ இளைஞர்கள் வந்து ஒரு சில இளைஞர்கள் பயங்கரமாக ஸ்பீடாக போகிறீங்க, வேகம் விவேகம் அல்ல. என்னுடைய பார்வையாளர் மோட்டார் சைக்கிள் வந்து வந்து கீழே வா கீழே நட விழுந்தால் வந்து முதலாவது என் கால் கைப்படும். பாலா வந்து இப்போ சட் கொஞ்சத்துக்கு முதல்ல வந்து பாலா கீழே வந்து ஒரு காயம், நான் வந்து கவலைப்பட்டேன். ஸோ என்னுடைய பார்வையாளர்களே, மோட்டார் சைக்கிள் வச்சுக்க ரொம்ப கவனங்க. ஏதாவது ஒரு கை கால் வந்து ஏதாவது ஒன்று நடந்தால் வந்து திருப்பி ரீப்ளேஸ் பண்ணலாம். எவ்வளோ கஷ்டப்படுவீங்க, ஓடிக்கிட்டு கஷ்டப்படுற நீங்கள் தானே. அப்போ நான் இப்போ அடிக்கடி நான் சொல்லுவேன், வேகம் விவேகம் அல்ல அப்படின்றது. இளைஞர்களே, நம்மளை மாதிரி கொஞ்சம் வயசு போனவங்க சொன்னால் கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ஸ்பெஷலாக பார்வையாளர் இருக்கின்ற பார்வையாளர்கள் நிறைய இளைஞர்கள் இருக்குது. ஏன்னா ஸோ அன்பான வேண்டுகோள், கொஞ்சம் சேஃப்டியாக போனீங்கன்னா சந்தோஷம். ஸ்பீடாக போங்க, இடம் இருந்தால் போங்க. இது சிஜி ஒன் டூ ஃபைவ் அப்படின்றது இது கொஞ்சம் மோடிஃபை பண்ணியிருக்கு. இது வந்து மீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரவுண்ட் மீட்டர்லாம் போட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து நாங்கள் விற்கிற விலை ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் தான் சொல்கிறோம். வாங்க விலையை கொஞ்சம் குறைச்சி தரலாம். அதே மாதிரி இருக்குது இந்த பல்சர் ஒன் எயிட்டி அப்படின்ற பைக் ஒன்று one eighty.
Bajaj Pulsar one eighty.
So இது வந்து முழு விலையும் ஒரு லட்ச ரூபா தான்.
ரைட். ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு பஜாஜ் பல்சர் வண்டி நிற்குது. பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து ஜேஆர் சைபர் ஒன்பது எழுபத்தி ரெண்டு. ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு பஜாஜ் பல்சர் ஒன் எயிட்டி நிற்குது. தெரியுமா இது டயர் எல்லாம் ஓகே, வேலை செய்ய இருக்கா?
இதெல்லாம் வந்து நீங்கள் டயர்லாம் எடுத்து பாருங்கள். இதெல்லாம் டயர்லாம் வந்து அந்த அந்த அளவு அந்த கண்டிஷன் தான் இருக்குங்க பாலா. நார்மல் கண்டிஷனாக தான் இருக்கும் டயர்கள். பாருங்கள், பின்னுக்கு டயர்லாம் கிட்ட எடுத்து காட்டுங்க
அப்போ என்னதுக்கு இந்த விலை இவ்வளோ குறைவாக இருக்குது? நீங்கள்
பாலா. இல்லை பாலா, என்னென்னா வந்து நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து வாகனத்துக்கு போட்டு மாற்றுறது தானே பாலா.
ஆ
மாற்றும் போது நமக்கு வந்து எங்களுக்கு போய் பைக், நம்ம பைக் வியாபாரம் செய்கிறது குறைவு தானே. இப்போ இதெல்லாம் யாருன்னா வந்து பைக் வேண்டி விற்கிறவங்க இருப்பீங்க என்னுடைய பார்வையில், அவங்களுக்கு சரி வரும். நாங்கள் வந்து நாங்கள் எடுத்த விலைக்கே போட்டு மாற்றிடுவோம். அதில் வந்து ப்ராஃபிட் வைக்கிறதில்ல. நீங்கள் ஆட்டோக்கெல்லாம் ஏன் எங்கள்கிட்ட மட்டும் ஆட்டோ விலை குறவாக இருக்குன்னு நம்ம வந்து சில த்ரீ வீல்கள் வந்து எங்களுடைய வாகனங்களுக்கு மாற்ற வரும். அப்போ அதே விலையை கொடுக்கறதுனால எங்களுக்கு வந்து வாகனங்கள் வந்து டக்கு டக்குன்னு விற்கும்.
Right right.
So அதுக்கு வந்து நம்ம மாற்றுக்கின்ற பொருளுக்கு லாபம் வைக்கிறது குறைவு. அதை நம்ம எப்படியாவது போட்ட முதல்ல கவர் பண்ண தான் பார்ப்போம். அதுதான் உண்மை.
மிச்சம் இதில் உள்ள கார்லாம் நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பதிவு செஞ்சுருக்கோம். அதை பற்றி விவரங்கள் தேவை நான் அந்த லிங்கில் போட்டு வரோம், பாருங்கள். ஓகேண்ணா. அப்போ உங்கள்கிட்ட நி நிற்கிற எல்லா காருக்குமே லீசிங் இருக்குது. இந்த பைக்குகள் எதுக்குமே லீசிங் இல்லையாண்ணா?
லீசிங் வசதிகள் இல்லை பாலா. இதுக்கு புது பைக் இல்லை தானே பாலா. பைக்கை பைக்குக்கு லீஸ் தர்றாங்களான்னு தெரியலை.
ஏன்னா அது விலையே வந்து எல்லாமே ஒரு லட்சம் தான் கிட்டத்தட்ட. அதால் வந்து
ஆமாங்க, இதில் விலை கூடினது வந்து இந்த C D two hundred road master மட்டும் தான். மற்ற எல்லாம் வந்து ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், அந்த ரெண்டு ரெண்டு லட்சத்துக்குள்ளே தானே பைக்குகள் இருக்குது பாலா. இன்றைக்கி பைக்குகள் வா விலை வந்து தெரியும் தானே பாலா. நீங்கள் ஒரு பைக்கெல்லாம் இன்றைக்கி எவ்வளோ விலை வரும் தெரியும் தானே. ஸோ பைக்குகள்லாம் விலையாக இருக்குது. பைக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா சாமானும் விலை கூடிக்கிட்டு இருக்குது. இதுகள் வந்து பழைய பைக்குகள். என்னுடைய பார்வையாளர்கள் நல்ல பைக் தெரிஞ்சவங்க வந்து மட்டும் பைக் வாங்கி வேண்டி விற்கிறவங்க வந்து பார்த்து வேண்டி எடுத்துகிட்டு போங்க. இன்னும் கொஞ்சம் விலையை வந்து அனுசரித்து தரலாம்.
ரைட். ஓகேண்ணா, சந்திப்போம். நன்றி.
ஸோ பாலா, ரொம்ப நன்றி. என்னுடைய பார்வையாளர்களே, ஒரு கவலையான விஷயத்தை சொல்ல வேண்டும். இப்போ வந்து கேட்ட நியூஸ் என்னென்னா வந்து இந்தியாவிலேருந்து புறப்பட்ட கொண்ட வந்து செவன் எயிட் செவன் போயிங் அப்படின்ற ஒரு விமானம் வந்து கொஞ்சத்துக்கு முத வந்து கிராஷ் ஆகியிருக்குது.
போயிங்.
இருநூற்றி இருநூற்றி நாற்பது பேர், இருநூற்றி நாற்பத்தஞ்சு பேரை போனால் வந்தது. ஸோ என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களுக்காக பிரார்த்திப்போம். வேற என்ன செய்ய முடியும்? நம்ம வந்து மனிதர்கள் எல்லாருமே வந்து எவ்வளோ கனவோடு பறந்துருப்பாங்க. ஸோ அதுக்கு பெரிய ஒரு ஆதங்கமாக இருக்கின்றது. சரி பாலா, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கின்ற வரை எஸ்எஸ் காசேல்.